Hi hello friends, welcome back to my channel Mani's Time. Friends, இந்த vlog 2 நாள் எடுத்த vlog, அதை ஒரே வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகத்தன்னைக்கு எடுத்தது, மறுநாள் கிருத்திகை அன்னைக்கு எடுத்தது. காலையில் சாப்பாடு வச்சுட்டேன், வெந்துருச்சு, அதை வடிக்கணும். காப்பி ரெடி ஆகிட்டுருக்கு, வர காப்பி அவங்க அப்பாவுக்கு. கத்திரிக்காய் காரக்குழம்பு வச்சுட்டு காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு மசாலா செய்யணும் பசங்களுக்கு லஞ்சுக்கு. கட கட கடன்னு காலையிலேயே எந்திரிச்சு வேலை ஆகிட்டுருக்கு. இப்போலாம் எங்களுக்கும் சேர்த்தே சமைச்சிட்றது, தனியாக வந்து செய்கிறது கிடையாது. முதல்ல பசங்களுக்கு மட்டும் லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு திரும்ப எங்களுக்கு ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் லஞ்சு செய்வேன். அது ரொம்ப நேரம் ஆகும். என்னோடய நாள் ஃபுல்லாக கிச்சன்லேயே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. ஏன்னா இப்போ வந்து புதுசாக ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கேன். அதாவது எம்ப்ராய்டிங் போட்டுட்டு அப்படியே ஸ்டிச்சிங் கற்றுக்கிட்ருக்கேன். அதனால் காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகிறதுனால நேரமே வேலை முடிஞ்சிடுது. பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். கத்திரிக்காய் குழம்பு எடுத்து வச்சுட்டு தோசை ஊற்றிட்டேன். இங்கே காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி. லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். பையனுக்கு மட்டும் கத்திரிக்காய் குழம்பு சாப்பாடு போட்டு கிளறி லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு பொண்ணுக்கு ரசம் ஊற்றி கொடுத்தாச்சு. காலிஃப்ளவர் மசாலா வச்சுட்டு வாழைப்பழம் தான் வச்சுருக்கேன். அது வந்து கேரளா வாழைப்பழம்னு நினைக்கிறேன். பசங்களுக்கு நல்லா ஆற விட்டு பேக் பண்ணி ஸ்கூல் அனுப்பியாச்சு. இந்த வெயிட்டுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. என்னோடய ஹைட்டுக்கு இவ்வளோ வெயிட் இருக்கவே கூடாது. பிஎம்ஐலாம் பார்த்தோம்னா அப்படியே 15 கிலோ குறைக்கணும். ஆனால் ரொம்ப வெயிட்டாக இருக்குது. சாப்பாடெலாம் சமைச்சு முடிச்சுட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு எல்லாத்தையும் தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சாச்சு. அந்த சைடு இருக்கிறதெல்லாம் மிச்சம் மீதி, அதாவது நேற்று வச்சது. இந்த சைடு இருக்கிறதெல்லாம் புதுசு எடுத்து வச்சுட்டு பாலும் காய வச்சு எடுத்து வச்சுட்டு கிளாஸ் கிளம்பிட்டேன். அன்னைக்கு பார்த்திங்கன்னா துணியெல்லாம் உள்ளே தான் காஞ்சிட்ருக்கு. மணி பார்த்திங்கன்னா 11:40 ஆகுது. பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஃபாஸ்ட்டு, 11:30 ஆயிடுச்சு. கிளம்பிட வேண்டியதான். அதிக தண்ணி குடிக்கணும். அதிக தண்ணின்றதை விட ஒரு அளவான தண்ணி, ஒரு 2 லிட்ரு 3 லிட்டருனாச்சும் குடிக்கணும். அப்படின்னா தான் உடம்பு ஹைட்ரேட்டாக இருக்கும். கிளாஸ் எல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் மதிய நேரத்தில் சப்பாத்தி போட்டு இந்த உருளைக்கிழங்கு மசாலாவும் வச்சு சாப்பிட்டேன். கத்திரிக்காய் குழம்பும் வச்சு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும் அப்படின்றது இப்போ தான் தெரியுது. ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கேன். சூப்பராக இருந்தது. ஆனால் சப்பாத்தி சாப்பிட்டு முடிக்கக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. செஞ்சு வச்சுட்டு போயிருந்தால் வந்தோன்னே போட்டு சாப்பிட்றலாம். வந்து செஞ்சு சாப்பிட்ணும்னா மனசுக்கு காண்டாகுது. அப்புறம் வேறு ஏதாவது எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு போகாமல் லெவலாக இருந்துக்கிட்டால் நமக்கு வெயிட்டு குறையும். அன்றைக்கி போய் நல்லா கண் குளிர அருணாச்சலேஸ்வரருக்கு நடந்த அன்னாபிஷேகத்தை பார்த்துட்டு பிரசாதம் வாங்குறதுக்காக லைனில் நின்னோம். அவ்வளோ ஒரு கூட்டம். பிரதோஷத்தப்போ கூட இவ்வளோ கூட்டம் வராது. அன்னாபிஷேகத்தன்னைக்கு அம்புட்டு ஒரு கூட்டம். வருஷத்தில் ஒரு நாள் தானே செய்கிறாங்க. அதனால் தயிர் சாதம் சாம்பார் சாதம் கொடுத்தாங்க. தட்டு நிறையா வாங்கி வச்சுட்டு உக்காந்துட்டேன். என் தங்கச்சி பசங்களை கூப்பிட்றேன்ட்டு போயிட்டா. அவங்களையும் கூட்டிகிட்டு வந்து சாமி கும்பிட வச்சு பிரசாதம் வாங்கிட்டோம். வந்து அவ்வளோ ஒரு புண்ணியமாக குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நம்ம வீட்டில் அன்னத்துக்கு குறைவு இருக்காது, செல்வம் பெருகும் அப்படின்னு சொன்னாங்க. அன்னாபிஷேகத்தை பார்த்தோம்னா நல்ல ஒரு செய்தி தானேங்க. நம்ம வந்து கண்குளிர பார்த்துட்டு பசங்களையும் சாப்பிட வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் நானும் இந்த சாம்பார் சாதம் மட்டும் சாப்பிட்டேன். அதில் ஒரு பார்ட் சாம்பார் சாதம் மட்டும் சாப்பிட்டு கொஞ்சமாக செம்பருத்தி பூ டீ போட்டு குடிச்சிட்டு போய் தூங்க போயிட்டேன். இது மறுநாள் எடுத்த வீடியோ, கிருத்திகை அன்னைக்கு எடுத்தது. காலையில் பால் வச்சுருந்தேன், இது பொங்கி ஊற்றிட்டு வாஷ் பேசனுக்கு வந்துருச்சு. அப்புறம் பசங்க புட்டு கேட்டாங்கன்னு சொல்லி வேக வச்சிட்ருந்தேன். லஞ்சுக்கு தயிர் சாதம் தான் செஞ்சேன். புட்டு வேக வச்சுட்டு வெள்ளை சக்கரை போட்டு கலந்துட்டு லைட்டாக நாட்டு சக்கரை மட்டும் மேலாப்பில் வச்சு பேக் பண்ணி ஸ்கூல் அனுப்பியாச்சு. கிருத்திகை அப்படின்றதுனால வெற்றிலை தீபம் போட்டு கும்பிட்டேன். மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருந்தது. கொஞ்ச நேரம் வேல்மாறல் படித்தேன். ஒரு கொஞ்சம் பாட்டு தான் படித்தேன். அதுக்கப்புறம் டைம் ஆகிடுச்சு. ஃபோனில் போட்டு விட்டுட்டு அப்படியே கேட்டுகிட்டே சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். வெயிட்டு வெயிட்டு வெயிட்டுன்னு தான் பார்க்குறேன். ஆனால் வெயிட்டு குறைஞ்ச பாடு இல்லை, இவ்வளோ தான் இருக்குது. இதுக்கு மேலே டக்குன்னு போயிடுது, இதுக்கு கீழே டக்குன்னு வர மாட்டேங்குது. 75, 900 இந்த மாதிரியே தான் இருந்தது. ஐயோ அப்பா அப்படின்ட்டு சலிச்சு போயிடுச்சு. அப்புறம் முதல் நாள் பார்த்திங்கன்னா மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அதை வந்து செக் பண்ணாமையே வச்சுருந்தேன். அதை செக் பண்ணி வச்சுட்டு என்ன பொருள் இருக்குது இல்லை அப்படின்றத சொல்லிடணும். இல்லைன்னா ஏன் இன்னும் செக் பண்ணல அப்படின்னு கேட்பாங்க. எடுத்து வைக்காமல் வேறு வச்சுருக்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அப்படின்ட்டு எல்லா பொருளையும் பார்த்து செக் பண்ணிவிட்டு எல்லா பொருளும் இருக்குது. அன்றைக்கி காலையில் சாப்பாட்டுக்கு பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி தோசை, நேற்று வச்ச கத்திரிக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பரபரப்பாக வேலை செய்கிறதுனால ஒரே டயர்டாகவும் இருக்குது. அப்படியே வேர்த்து ஊற்று போயிடுது. மழை பெஞ்சுதுன்னா அது பாட்டுக்கு தொடர்ந்து பெய்யறேங்குது, இல்லாட்டி எனக்கு என்னான்னு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருது. எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. சாப்பாடு வச்சுட்டேன், பூரா வேலையும் முடிஞ்சுது. மாவு அரைக்கிறதுக்காக அரிசி ஊற வச்சாச்சு. கிருத்திகை அன்னைக்கு சாம்பார் தான் வச்சுருந்தேன்னு நினைக்கிறேன். அதனால தான் பசங்களுக்கு தயிர் சாதம் கிளறி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. 5ஆந்தேதியோ 6ஆந்தேதியோ எடுத்த வீடியோ எனக்கே மறந்து போச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு டயத்துக்கு கிளம்பியாச்சு. துணியெல்லாம் வந்து தான் மடிக்கணும், அப்படியே உணர்ந்துட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. போயிட்டு வந்ததுக்கப்புறம் சாரி சாம்பார் வைக்கல அன்றைக்கி.
தோழிக்கீரை, ஊர்லேருந்து கொண்டு வந்த தோழிக்கீரையை கடைஞ்சி வச்சுருந்தேன். வரகரிசி சாப்பாடு வச்சு, வரகரிசியாக தெனை அரிசி சாப்பாடு வச்சுட்டு கீரையை வச்சு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஊர்லேருந்து அவங்க அம்மாச்சி பறித்து கொடுத்து விட்ருந்தாங்க. சூப்பராக இருந்தது. மாற்றி மாற்றி சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன்னா ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது, அதனால தான் மறந்துட்டேன். ஈவினிங் டைம் அந்த புட்டு மாவில் ஒரு குட்டி பாக்ஸில் சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்தது. இதுக்கு மேலே சாப்பிடக்கூடாதுன்ட்டு சாப்பிடாம அப்படியே எடுத்து வச்சுட்டேன். போதும் கிண்ணத்தை கழுவிடலான்ட்டு கழுவி வச்சுட்டேன். ஈவினிங் டைம் அப்படியே மாவும் அரைச்சாச்சு. மாவு அரைக்கிற வேலை தான் பெரிய வேலையாக இருக்குது. மாவு இல்லைன்னா என்ன சமைக்கிறதுனே மண்டைக்குள்ளே ஓடாது. என்ன சமைக்கிறது என்ன சமைக்கிறது அப்படின்ற ஒரே புத்தி யோசனையாகவே இருக்கும். மழை பெஞ்சிட்டு இருந்தது. பசங்களை டியூஷனில் வேறு கொண்டு போய் விடணும். அதுக்கப்புறம் வாக்கிங்கும் போக முடியாது. நைட் டின்னருக்கு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் தோசை தேங்காய் சட்னி வச்சு கொடுத்துட்டேன். நான் பார்த்திங்கன்னா என்ன சாப்பிட்டேன் அப்படின்றது எனக்கே மறந்து போச்சு. அப்படி அப்படியே வரட்டும், வீடியோ வர வர பேசுகிறேன். இப்படி தான் அந்த 2 நாளும் எனக்கு போச்சு. என்னோடய சேனலில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாவு பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இட்லி அரிசி போடுறதே இல்லை, ரேஷன் அரிசி தான் போட்டு அரைக்கிறது. நல்லா தான் இருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. எனக்கு அன்றைக்கி டின்னருக்கு பச்சை பயிர் தோசை தான் ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ தான் வீடியோ பார்க்கவும் ஞாபகம் வருது. பச்சை பயிர் தோசை சட்னி வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். டயட் ஃபுட்டு தான் போகுது, ஆனால் எக்ஸசைஸ் செய்யாததுனால வெயிட்டே குறைய மாட்டேங்குது. பத்தா குறைக்கி வாக்கிங்கும் போக முடியறதில்ல. இப்படி இருந்தால் என்னோடய வெயிட் எப்படி குறையும்? குறையிற வெயிட்டையும் மெயின்டைன் பண்ண முடியாமல் கெயின் பண்ணி விட்டுறேன். என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. அன்றைக்கி காலையில் கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட்டு வந்திருந்தேன். முருகருக்கு அரளிப்பூ வாங்கி கொடுத்துட்டு நிம்மதியாக மனசார சாமி கும்பிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. 3 நாள் வீடியோ. பச்சை பயிர் தோசை சட்னி வச்சு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு, அதாவது தெனை அரிசி சாப்பாடு, சேனக்கிழங்கு வறுவல், தங்கச்சி கொடுத்த சாம்பார், கொத்தவரங்காய் பொரியல், இதை சாப்பிட்டாச்சு. பசங்க வீட்டில் ஸ்கூல்ல எல்லாம் நல்லா தான் இருந்தாங்க. என் பொண்ணு ஈவினிங் டைம் சிலம்ப கிளாஸில் வந்து சிலம்பம்லாம் சுற்றுச்சு. சிலம்பம் சுற்றி முடிச்சுட்டு நாங்களும் வாக்கிங் போய் முடிச்சுட்டு நைட்டு 7:30க்கு போய் கூட்டிகிட்டு வர்றோம். வரும்போதே அம்மா குளிருதுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்தா. அவ்வளோதான், ஒரு வாரம் செம்ம டயர்ட் ஆகிட்டா பொண்ணு பாவம். குளிரும் காய்ச்ச கை வைக்க முடியல, ரொம்ப டயர்டாக இருக்கா. எக்ஸாம் வேறு வரப்போகுது, சீக்கிரம் சரி பண்ணணும்னு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சனி ஞாயிறுலாம் வீடியோ எடுக்கலை, ஷார்ட் வீடியோ மட்டும் எடுத்து ஷேர் பண்ணியிருப்பேன். வீடியோ எடுத்திருந்தேன், அது வந்து சரியாக எடுக்காதனால டெலிட் பண்ணிட்டேன். இப்படி தான் இந்த 3 நாட்களும் போச்சு. ஸ்டார்டிங்கில் 2 நாள் அப்படின்னு சொல்லியிருப்பேன், 3 நாள் எடிட் பண்ணதவே மறந்துட்டு பேசிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், மன்னிச்சுக்கோங்க.
அன்றைக்கி நைட் டின்னருக்கு கொஞ்சமாக லெமன் ரைஸு, கொஞ்சமாக மீதம் இருந்த அந்த தனியரிசி சாப்பாடு, சாம்பார் ஊற்றி சாப்பிட்டாச்சு. சாம்பாராக அது என்ன குழம்பு அப்படின்றது எனக்கு மறந்து போச்சு, மன்னிச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். ரொம்ப மன்னிப்பு கேட்குறேன்.